இன்னைக்கு ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில நம்மிடத்துல எதிர்பார்க்கிறது என்ன தெரியுமா நம்முடைய அந்தரங்கத்தை பார்க்குற ஒரு பிதா நம்முடைய சீக்கிரட்டை பார்க்குறவர் நம்முடைய வார்த்தைகளை பார்க்குறவர் நம்ம உள்ளத்துல ஓடுகிற சில சிந்தனைகளை பார்க்குறவர் நிறைய நேரத்தில் வெளியில மனுஷருக்கு முன்னாடி நம்ம எதையோ ஒரு வார்த்தைகளை ஒரு சில காரியங்களை சொல்லி நம்முடைய குணங்களை என்ன பண்ணிக்கலாம் மறைச்சிக்கலாம் ஆனால் ஆண்டருக்கு அந்த குணங்கள் நல்லா தெரியும் ஆமாம் நான் சொல்லுவேன் எப்போ ஒரு பெலவீனன் பெலவானாய் மாற முடியும் தெரியுமா எப்போ ஒரு வீக்கான பர்சன் ஒரு ஸ்ட்ராங்கான பர்சனா மாற முடியும் தெரியுமா இதுதான் என்னுடைய வீக்னஸ் தெரிஞ்சாதான் இன்னைக்கு நிறைய பேருக்கு உனக்கு சட்டுன்னு கோவம் வருதுன்னு அந்த கோவம் வர்றவங்க கிட்ட சொல்லி பாருங்க எனக்கா எனக்கா கோவம் வருது அப்படின்னு கோவம் ஏற்படுவாங்க அப்படியெல்லாம் இல்லையே நான் ஒண்ணும் உன்னால உன்னால்தான் நான் கோவப்படுறேன் நீ தான் அதுக்கு காரணம் அந்த அந்த ஆதாம் ஏவாளுடைய மென்டாலிட்டி இன்னுமே நமக்கு இருக்கு அப்படி கோவப்படுவாங்க இல்ல நீ இந்த மாதிரி பேசு தன்னுடைய குறைவுகள் ஆமா எனக்கு டக்கு கோவம் வந்துடும் ரொம்ப சென்சிட்டிவ் ஆனவ இல்ல எனக்கு வந்து ஒருத்தர் கூடவே இருக்கிற ஒருத்தர் உயரும் போது என்னால் என்ன பண்ண முடியல அத பார்த்து சந்தோஷப்பட முடியல நமக்குள்ள இருக்கிற அந்த குறைவுகள் எனக்கு இதுதான் வேணும் இந்த மாதிரி காரியங்கள் நம்ம நிறைய பசங்களோடு சேர்ந்தீங்கன்னா நீங்க நீங்களா இருக்க மாட்டீங்க அது வரைக்கும் தான் இருப்பீங்க வீட்டில் இருக்கும் போது சர்ச்சுக்கு வரும்போது எல்லா இடத்துலையும் யூஆர் ஓகே பட் வென் யூ கோ ஜாயின் வித் சர்டன் பீப்புள் ஒரு சில நபர்களோடு நீங்கள் சேரும் போது உங்க குணங்கள் மாறுது உங்கள் பேச்சு மாறுது உங்கள் நடக்க மாறுது நீங்கள் புரியணும் இதுதான் நம்ம வீக்னஸ் இந்த ஜோன்குள்ளே போகும்பொழுது தான் நம்ம என்ன பண்ணுறோம் பாவத்தில் விழுறோம் இந்த ஜோனுக்குள்ளே போகும்போது தான் தவறான காரியங்கள் நம்மளுக்குள்ளே வருது அப்படி நீங்கள் உங்களுடைய பலவீனமான ஏரியாஸ் பலவீனமான குணங்கள் உங்கள் பலவீனமான நபர்கள் உங்களை விளை செய்கிற இடங்கள் இதையெல்லாம் நீங்கள் என்ன பண்ணணும்னா முதல்ல அறிந்து கொள்ளணும் அந்த ஞானம் நமக்கு இல்லாமல் இருக்கிறதுனால தான் நம்ம விழுகிறது ரொம்ப சுலபமாக இருக்குது அதுவே இதுதான் என் வீக்னஸ் அப்படின்னு நமக்கு தெரிய ஆரம்பிச்சிருச்சுன்னா உடனே அதை ஜபமாக மாற்றும் பொழுது கருத்துற அந்த வீக்னஸ் நமக்கு பலனை கொடுப்பேன் அதுலையா சில பேருக்கு அவங்க செய்கிற தப்பு அவங்க பேசுகிற வார்த்தை அவங்க அவ்வளவு ஒரு ஹர்ட்ஃபுல்லாக பேசுவாங்க சில பேர் வாயை திறந்தாலே அந்த வார்த்தைங்க அப்படி புண்படுத்துகிற வார்த்தையாக இருக்கும் ஆனால் அவங்களுக்கு தெரியவே தெரியாது நம்ம ஒருத்தரை புண்படுத்திகிட்ருக்கோன்னு பார்த்துருக்கீங்களா நான் அப்படி ஒன்றும் நான் யதார்த்தமாக தான் கேட்டேன் அப்படின்வாங்க சாதாரணமாக சொல்லுவாங்க ஆனால் அவங்க பேசின அந்த வார்த்தை உங்களை அஞ்சு நாள் தூங்க விடாமல் பண்ணியிருக்கோம் அது அவங்களுக்கு தெரியாது இப்படி இருக்கிறவங்க கடைசி வரைக்கும் அப்படியே பேசி மனுஷர்களை காயப்படுத்தி மடித்து செத்து போயிருவாங்க ஆனா கிறிஸ்துக்குள்ள ஒருத்தர் வர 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 உங்களுடைய பலவீனங்களை தேவ ஆவியானவர் உங்களுக்கு உணர்த்தி காண்பிப்பார் கைகளை உயர்த்தி ஜெபம் பண்ணுங்க ஒரு சின்ன ஜபத்தை பண்ணலாமா நிறைய பேர் தூங்கிட்டு இருக்கீங்க எனக்கு தெரியுது அங்கிருந்தா தெரியாது இங்க இருந்தா தெரியுது என்ன பண்றது நானும் பார்க்காத மாதிரி எவ்வளவு நேரம் தான் நடிப்பேன் உங்களை உங்களை விட்டுட்டு வேற யாராவது பாக்கலாம்னா கண்ணு அப்படியே வருது வாலிப பிள்ளைங்க கைகளை உயர்த்தலாமா சின்ன பிரேயர் தான் ரொம்ப நேரம் ஜபிச்சா அவங்களுக்கு தான் பிடிக்காது சீக்கிரமா முடிச்சிடலாம் ஓகே கண்களை மூடி ஒரு சின்ன பிரேயர் பண்ணுங்க சின்ன பிள்ளையா இருந்தாலும் பெரிய எவ்வளவு வயசான ஆண்டு வரே எனக்குள்ள இருக்கிற பலவீனம் என் அந்தரங்கத்துல நான் செய்யற இந்த காரியம் உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னு சில காரியம் இருக்கும் நான் செய்கிற தவறையே தெரியாம நான் சில காரியங்களை செஞ்சுட்டு இருக்கிறேன் என் வீக்னஸஸ் எனக்கு காண்பிச்சு கொடுங்க எது என்னுடைய வீக்னஸ் எனக்கு காண்பிச்சு கேளுங்க கர்த்தர் கேட்டா உங்களை இன்னைக்கு ஒரு சுத்திகரிப்புக்குள்ள கர்த்தர் நடத்த விரும்புறாரு ஏன்னா அந்த பார்க்குறவர் பார்க்கிறவர் வெளியரங்கமா பலன் அளிக்கணும்னு இன்னைக்கு ஆசையா வந்திருக்கிறார் உங்க வாழ்க்கையில ஆசிர்வாத கொண்டவர் அவர் ஆசையா வந்திருக்கிறார் ஆனா உங்க குணங்களும் உங்களுடைய பலவீனங்களும் அதுக்கு தடையா இருக்கு ஆண்டிடத்துல கைகளை உயர்த்தி கேளுங்க ஆட்டவரே சந்தரபாலா சிகேலா சே <Ni> dharala, so pheisotu, pheisotu. ா சோதராபாலா ஆவியானவருக்கு இடம் கொடுங்க தேவன் பேசட்டும் கர்த்தர் பேசட்டும் அந்த இடத்துல கேளுங்க ஏசப்பா என்னோடு பேசுங்க நான் பேசுகிற வார்த்தை தான் என் பெலவீனமா என் சிந்தையில் ஏதாவது பெலவீனங்கள் இருக்கா என் உள்ளத்தில் ஏதாவது கசப்பான காரியங்கள் இருக்கா எது என்னுடைய பெலவீன வாலிப பிள்ளைங்க கேட்க ஆரம்பிங்க அன்று வரைய நான் இடறுகிற இடம் என்ன இடறுகிற இடம் என்ன அந்த இடத்துக்கு போனால் நான் இடறி விழுந்துடுறேனா இந்த நபர்களோட ஐக்கியம் என்னை இடறி விளைச்செய்தா விச் இஸ் மை வீக்னஸ் ஜோன் விச் இஸ் மை வீக்னஸ் ஜோன்

நான் எத்தனை பேர் ஆண்டர் கிட்ட கேப்பீங்க என்னை கழுவுங்க என்னை சுத்திகரிங்க ஒரு பெரிய பலனை கர்த்தர் உங்களுக்கு வச்சிருக்கிறாரு சகோதரி உங்களுக்கு ஒரு பெரிய அறுவடைய கர்த்தர் வச்சிருக்கிறாரு உங்களை எல்லாருக்கும் முன்னாடி நிறுத்தி உங்க விசுவாசத்தை கனப்படுத்தணும்னு ஆண்டவர் விரும்புறாரு உங்களை எல்லார் கண்களுக்கு முன்னாடியும் நிறுத்தி நீங்க ஆண்டர் மேல வச்சிருந்த அந்த அன்பை கர்த்தர் கனப்படுத்தணும்னு நினைக்கிறாரு உங்களை தலைமுறைக்கும் தலைமுறையின் தலைமுறைக்கும் ஆசிர்வாதமா வைக்க கத்தர் விரும்புறாரு ஆனா உங்களுக்குள்ள இருக்கிற சில பலவீனம் சில குறைகள் சில அசுத்தம் தேவனுக்கு பிரியமில்லாத சில காரியங்கள் அதற்கு தடையா இருக்கும்னா இன்றைக்கு அந்த நடுச்சுவரை இடித்து போட தேவ ஆவியானவர் கடந்து வந்திருக்கிறார் ஆண்டிடத்துல சொல்லுவோமா என்னை கழுவிடும் என்னை கழுவிடும் என சுத்த கொஞ்சம் அந்நிய பாஷைகளில் பேசலாமா தினமலோ ஷே கதபே வாலிப பிள்ளைங்கள் எல்லாம் அன்றத்துல கேளுங்கப்பா என் வீக்னஸ் என்னை வெளிப்படுத்து கண்டவரேன் இந்த வீக்னஸ் உடைய வாழ்ந்து நான் செத்து போய் நரகத்துக்கு போக விரும்பலை இந்த பலவீனம் என்னை என்னுடைய ஆத்மாவை கெடுத்து போடுனா எனக்கு கத்தர் காண்பிச்சு கொடுங்க நான் எங்கு தவறுகிறேன் எங்கு இடருகிறேன் உம்முடைய ஆசீர்வாதம் என்னை சந்திக்க முடியாதபடி எது தடையா இருக்கு நீர் என்னை உயர்த்த வேண்டும் என்ற அந்த உயர்வை நான் அடைய முடியாதபடி எனக்குள் இருக்கிற எல்லாங்களையும் சத்தமா பாடலாமா என்னை கழுவும் என்னை நான் சுத்தமாவே சுத்தமாவே சுத்திக

பார்த்து கொண்டிருப்பது உங்கள் ஜாய் ஜீவி உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்